நம்ம தல அஜித் அவர்களின் நடிப்பில் அடுத்த ஆண்டு ரிலீஸ் ஆக உள்ள படங்களில் குட் பேட் அக்லி படமும் ஒன்று. இந்த படத்துக்கு இயக்கம் ஆதிக் ரவிச்சந்திரன். இப்படத்தை மைத்ரி மூவிஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்தோட ஷூட்டிங்ஸ் இந்த வருடமே தொடங்கி இந்த வருடமே முடிந்துவிட்டது. இந்த படத்தை 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாங்க. ஆனால் அந்த நாளிலே அஜித் சாரோட இன்னொரு படமான விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் ஆக இருப்பதால் இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தின் ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் தல அஜித் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு பதிவிட்டுள்ளார். அதாவது தற்போது படத்தின் டப்பிங் வேலைகள் முடிந்து விட்டதால் ரசிகர்களுக்கு அப்டேட் கொடுக்க அஜித்துடன் எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்துள்ள ஆதிக் ரவிச்சந்திரன் அதனுடன் எழுதியுள்ள தகவல் பலரையும் கவர்ந்துள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் அஜித் சாரின் குரலை திரையரங்கில் கேட்பதற்காக காத்திருப்பேன். ஆனால் இப்போது அஜித் சார் கடவுள் மற்றும் இந்த பிரபஞ்சமே இணைந்து அவருடன் பணியாற்றவும் அவர் டப் செய்வதை கிட்டவே இருந்து என்னை கேட்கவும் வைத்துவிட்டன. இந்த ஆண்டு குட் பேட் அக்லி என்ற அற்புதமான பயணத்துடன் தொடங்கி முடிந்துவிட்டது. இந்த நினைவுகளை எப்பொழுதும் என் மனதில் பொக்கிஷமாக வச்சிருப்பேன். உங்களுக்கு என்றும் நன்றி கடன் பட்டுள்ளேன் சார் என பதிவிட்டுள்ளார்.